லக்னத்தில் சனி இருந்தால் என்ன பலனை தருவார் அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் விரிவாக பார்க்க போகின்றோம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் எழுநூறுக்கும் அதிகமான நல்ல வீடியோக்கள் போட்டிருக்கோம். எல்லாமே கண்டென்ட் வீடியோ. இன்றைக்கி பார்த்தாலும் சரி, அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தாலும் சரி, பத்து வருஷம் கழித்து பார்த்தாலும் சரி, அப்படி புடம்போட்ட தங்கமாக மின்னும் எளிதாக கஷ்டமான கான்செப்டை கூட எளிதாக புரியும்படி எல்லோருக்கும் புரியும்படி சொல்லியிருக்கோம். நிச்சயம் பார்த்து பயனடையுங்கள். நேரம் இருக்கும் பொழுது, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பயனடையுங்கள், பார்த்து பயனடையுங்கள் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லக்னத்தில் சனி இருந்தால் என்ன மாதிரி சார் பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பொது பலன்களாக எளிமையாக பாயிண்ட் டு பாயிண்டாக பார்ப்போம். லக்னத்தில் சனி இருந்தால் ஜாதகர் எப்பொழுதும் முக்கால் பங்கு சாமியாராக நடந்து கொள்வார். எதுலையுமே அதிகமான ஈடுபாடு இருக்காது. சின்ன வயசுலேயே அதிகமான மெச்சூர்டு பெர்சனாக நடந்துக்குவார். ஆட்டம் பாட்டத்தில் அதிகமான ஆர்வங்கள் குறைவாக இருக்கும், ஆர்வம் இருக்காது. எல்லா எல்லாரோடும் ரொம்ப மிங்கிளாகி நடக்க மாட்டாங்க. தனிச்சு தன்னிச்சையாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. கர்மாவுக்கு பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். முதியோர்கள், மூத்தோர்கள், ஆதரவற்றவர்கள், தாய் தந்தை யார் என்று தெரியாதவர்களோடு அன்புடன் பராமரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரி ஓல்டேஜ் ஹோமு, ஆர்ஃபனேஜ் ஹோமு இவங்கெல்லாம் நடத்துகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் சனி இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர்கள் தனித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். தனிமை விரும்பிகளாக இருப்பார்கள். ஊரோடு ஒத்து போக மாட்டாங்க. இவர்களுக்குன்னு கொள்கை வைத்துக்கொண்டு அதன்படி நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தனக்குன்னு ஒரு சின்ன வட்டத்தை போட்டுக்கிட்டு அந்த வட்டத்துக்குள்ளே வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த வட்டத்துக்குள்ளே யாரையும் அனுமதிக்க மாட்டார்கள் இவர்கள். இவங்க போத் எக்ஸ்டெண்ட்லேயுமே இருப்பாங்க. எப்படின்னா அதிக ஆர்வத்தோடு வேலை பார்த்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் தான் இருப்பாங்க. பிஸியாக இருக்கிறதுல ரொம்ப பிடிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ரொம்ப பிஸியாக இருக்கிறதுன்னு சொல்லிக்கிறது ரொம்ப ஆர்வம் ஆர்வப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க, விருப்பப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் மிகுந்த சோம்பேறிகளாகவும் இருப்பார்கள். வேலை எல்லாத்தையும் இருக்குன்னா வேலை எல்லாத்தையும் எடுத்துட்டு எடுத்து வச்சு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களால தேகமே பார்த்தீங்கன்னா பலவீனமாக தேகமாக இருக்கும். அதிகமாக ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ரெஸ்ட் எடுக்கின்ற ஆர்வம் எண்ணம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அதனால எக்ஸ்டெண்ட் போத் எக்ஸ்டெண்ட்லேயும் இருப்பாங்க. அதாவது அதிகமாக பிஸியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. அதே சமயத்தில் எல்லா வேலையும் எடுத்து வச்சுட்டு டோட்டலாக சோம்பேறியாக இருக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு இவர்கள் குற்றவாளிகளாகவே தெரிவார்கள். எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும், நல்லவனாக நடந்து கொண்டாலும் அடுத்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்பொழுதுமே குற்றவாளி கூண்டுல நிற்கக்கூடியவர்களாக நிற்க வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பாபத்துவமாக சனி இருக்கக்கூடியவர்கள் தன்னை மட்டுமே முன்னிறுத்தி சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுவே அவர்களுடைய இயல்பாக இருக்கும். அடுத்தவர்களை பற்றி எந்த விதமான கவலையும் படமாட்டாங்க. அடுத்தவர்கள் தன்னை பற்றி என்ன நினைத்தாலும் அதை பற்றி இவர்களுக்கு கவலை இருக்காது. தன் சுகமே பிரதானம் என்று செயல்படக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ரோட்டில் ஐநூறு ஆயிரம் சம்பாதிக்கிறோம், வீட்டுக்கு கொண்டே கொடுப்போம்னு இல்லாமல் தனக்கு தானே தண்ணி அடிச்சுட்டு விழுகக்கூடியவர்கள் எல்லாம் இந்த மாதிரி பாபத்துவ சனி லக்கணத்தில் தொடர்பு கொண்டவர்களாக இருப்பார்கள்.
சுபத்துவமான சனி லக்னத்தோடு தொடர்பு கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அடுத்தவர்கள் மேல் அதிகமாக அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படி யோசிச்சு யோசிச்சே அதிகமாக கெட்ட பெயர்களை எடுத்து தனியாக வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்காகவே வாழ்வாங்க, அடுத்தவர்கள் மேல் அன்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆனால் அது எல்லாம் இருந்தாலும் கூட அனாதையை போல தனியாக நிற்கக்கூடிய சூழ்நிலையை அடிக்கடி இவர்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அட்லீஸ்ட் எண்ணத்தளவுலையாவது, அதாவது அவர்களுடைய மைண்ட்லேயாவது எல்லாரும் பொண்டாட்டி பிள்ளை அம்மா அப்பா தம்பி தங்கச்சி அக்கா அப்படின்னு எல்லாரும் இருந்தாலும் கூட மனதளவில் இவங்க எப்பொழுதுமே நாம தனி, நமக்குன்னு யாரும் இல்லை அப்படின்னு சுய பச்சாதாபம் இவர்களுடைய மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலை காணப்படும். எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் சரி, ஒரு பக்கம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். மனசுக்குள்ள இருக்கிறது அனைத்துமே வெளிப்படையாக பேச மாட்டார்கள். மனசுக்குள்ள எப்பொழுதுமே ஒரு ரகசியங்கள் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதிகமான உணர்ச்சிகளை வெளிக்காட்டாதவர்களாக இருப்பார்கள். சில சமயங்களில் இறுக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பல சமயங்களில் இரக்கம் கொண்டவர்களாக இருந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்து விடுவார்கள். சரி, லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி என்னெல்லாம் பலனை தருவார் அப்படிங்கிறத பொது பலன்களாக பார்த்தோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். இந்த பதிவு யாருக்கெல்லாம் லக்னத்தில் சனி இருக்கோ அவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். சரியா என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க, அதை படிக்க நானும் ஆர்வமாக இருக்கின்றேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.